உலகில் உள்ள மிக சிறந்த 50 நகரங்களின் பட்டியல் இப்போ வெளியாகி இருக்கு. இதுல நம்ம இந்திய நகரமும் ஒன்று இடம்பெற்றிருக்கு. இதுல நியூயார்க் உலகின் மிக சிறந்த நகரமா அறிவிக்கப்பட்டிருக்கு. இது முதலிடத்துல இருக்கு. புதிய ஆண்டுல இந்த பட்டியல் வெளியிடப்பட்டிருக்கு. நியூயார்க்கோட உணவு, மாறுபட்ட கலாச்சாரம், அங்குள்ள இரவு வாழ்க்கை முறை இதெல்லாம் உலகின் சிறந்த நகரமா இது திகழ்வதா சொல்லியிருக்கு. இது டைம்ஸ் அவுட் பட்டியல்ல வெளிவந்திருக்கு. தென்னாப்பிரிக்காவோட கேப் டவுன் இரண்டாவது இடத்தை பிடித்திருக்கு. லண்டன், பெர்லின் மற்றும் மேட்ரிட் ஆகியவை முதல் 5 இடங்கள்ல இருக்கிறது. இந்த பட்டியல்ல ஒரு இந்திய நகரமும் உள்ளது. நம்ம மும்பை 12வது இடத்துல இருக்கு. டைம் அவுட்டின் சர்வதேச குழுவின் பொது ஆய்வுகள், நிபுணர்களுடைய கருத்துக்களை கேட்டு அதோட அடிப்படையில இந்த தரவரிசை அமைக்கப்பட்டிருக்கு. நகர்ப்புறங்கள்ல குடியிருக்கக்கூடிய 20,000 பேரிடம் இந்த கணக்கெடுப்பு எடுக்கப்பட்டு அதோட அடிப்படையில இந்த பட்டியல் உருவாக்கப்பட்டிருக்கு. அது மட்டுமல்லாம எழுத்தாளர்கள், செய்தி ஆசிரியர்கள், வலையமைப்புகள்ல இருந்து விரிவான தகவலை எடுத்து இந்த பங்களிப்புகளின் அடிப்படையை கொண்டு இது தயாரிக்கப்பட்டிருக்கு. இந்த தரவரிசையில பல அம்சங்கள் சேர்த்து குறிப்பிடப்படுது. அந்த நிலப்பரப்போட சமையல், கட்டிடக்கலை, கலாச்சாரம் எந்த அளவுக்கு இருக்கு, இவைகளை எல்லாம் சொல்லியிருக்காங்க. இந்த பட்டியலுடைய நோக்கம் உலகெங்கிலும் உள்ள மக்களுக்கு பயண ஆலோசனைகளை வழங்குவதற்காக அறிவிச்சிருக்காங்க. டைம் அவுட் இதழ் தன்னுடைய இணையதளத்துல நாங்க ஆயிரக்கணக்கான நகர்ல வசிக்கக்கூடிய மக்களிடம் அவர்களுடைய நகரத்தில் இருக்கக்கூடிய உணவு, அங்குள்ள கலாச்சாரம், அங்குள்ள இரவு வாழ்க்கையின் தரம், பொருட்கள் எந்த அளவிற்கு மலிவா தரமா கிடைக்கிறது, இதெல்லாம் குறித்து ஆய்வு செய்தோம். உள்ளூர் மக்களிடம் அவர்களுடைய நகரம் அவர்களை எப்படி உணர வைக்கிறது என்பதையும் கேட்டிருக்கிறோம். அவர்கள் அங்க மகிழ்ச்சியா இருக்காங்களா, அது அழகான இடமா, சமூக தொடர்புகளை உருவாக்குவது இங்கு எளிதானதா, இப்படிப்பட்ட அவர்களுடைய ஆயிரக்கணக்கான பதில்கள் உலகின் மிகப்பெரிய நகரங்களில் வாழ்வதன் யதார்த்தத்தை பற்றிய தனித்துவமான பார்வையை எங்களுக்கு கொடுத்தது என சொல்லியிருக்காங்க. இந்த அடிப்படையில 50 நகரங்கள் தேர்வு செய்யப்பட்டிருக்கு. அதுல முதலாவதா நியூயார்க் சிட்டி அமெரிக்காவில், ரெண்டாவதா சவுத் ஆப்பிரிக்காவில் உள்ள கேப் டவுன் சிட்டி, மூன்றாவதா ஜெர்மனியில் உள்ள பெர்லின், நான்காவதா யுனைடெட் கிங்டத்தில் உள்ள லண்டன், ஐந்தாவதா ஸ்பெயினில் உள்ள மேட்ரிட், ஆறாவதா மெக்சிகோவில் உள்ள மெக்சிகோ சிட்டி, ஏழாவதா யூகேல உள்ள லிவர்பூல், எட்டாவதா ஜப்பானோட டோக்கியோ, ஒன்பதாவதா இத்தாலியில் உள்ள ரோம், பத்தாவதா போர்ச்சுகல்ல உள்ள போர்ட்டோ, 11வதா பாரிஸ், 12வதா மும்பை, 13வதா லிஸ்பன், 14வதா சிகாகோ, 15வதா மான்செஸ்டர், 16வதா சயோ பவுலோ, 17வதா லாஸ் ஏஞ்சலஸ், 18வதா ஆம்ஸ்டர்டாம், 19வதா லாகோஸ், 20வதா மெல்போர்ன், 21வதா நேப்பிள்ஸ், 22வதா சிங்கப்பூர், 23வதா மியாமி, 24வதா பேங்காக், 25வதா லிமா, 26வதா புத்தபெஸ்ட், 27வதா பெய்ஜிங், 28வதா துபாய், 29வதா மான்ட்ரியல், 30வதா கிளாஸ்கோ, 31வதா சிட்னி, 32வதா பியூனோஸ் ஐரஸ், 33வதா கோலாலம்பூர், 34வதா மணிலா, 35வதா சியோல், 36வதா ஹனோய், 37வதா சான் பிரான்சிஸ்கோ, 38வதா பார்சிலோனியா, 39வதா அபுதாபி, 40வதா நியூ ஓர்லாண்ட்ஸ், 41வதா பிலதெல்பியா, 42வதா ஆஸ்டின், 43வதா போஸ்டன், 44வதா அக்ரா, 45வதா மார்ஷலே, 46வதா தைப்பே, 47வதா இஸ்தான்புல், 48வதா ஒசாகா, 49வதா ஹாங்காங், 50வதா வான்கூவர். இப்படி பட்டியலிடப்பட்டிருக்கு. இந்த நகரங்களெல்லாம் சர்வதேச அளவில் நீங்கள் பயணம் செய்வதற்கு உலகின் மிக அற்புதமான சிறந்த 50 நகரங்கள்.